Kamala Koti Chandra Susitala
Nitai Pada Kamala Kodi Chandra Sushitala.
Jai Jaya Jagat Jura
Jai Jaya Jagat Jura, Jai Jaya Jagat Jurai.
Jai Jaya Jagat Jura Heno Nitai Bine Bai Radha Krishna Paite Nai
Heno Nitai Vine Bhai Radha Krishna Paite Nai.
Drida Koridaro Nitai Pai
Deda Gori Dharo Nitai Pai, Deda Gori Dharo Nitai Pai.
Deda Koridaro Nitai Pai.
ஒரே நிமிஷம், அர்த்தம் பார்த்தலாம். இது பாருங்க, ஈஸ்வரி மாதாஜி எடுத்துட்டீங்களா நீங்க? ஈஸ்வரி ஜெயஸ்ரீ மாதாஜி
எடுத்துட்டேன் பிரபு.
அர்த்தம் படிங்க, முதல் பாருங்க, அர்த்தம் படிங்க.
தமிழ்ல இல்ல, இங்கிலீஷ்ல. தி லோட்டஸ்
ஓ, இங்கிலீஷ் தான் இருக்கா? சரி சரி, தமிழ் இல்லையா உங்ககிட்ட? சரி விட்டுருங்க, வேணாம். தமிழ் யார்கிட்ட இருக்கு?
சொல்றேன் சொல்றேன், தெரியாத சொல்றேன் பிரபு.
இவங்ககிட்ட இருக்கா?
லோட்டஸ் ஆஃப் லார்ட் நித்யானந்தா ஆர்எஸ்.
பிரபு நான் படிக்கிறேன் பிரபு, நான் படிக்கிறேன், நான் படிக்கிறேன் பிரபு.
ஒரே நிமிஷம் பிரபு, ஒரு நிமிஷம் பிரபு. அவங்க என்ன சொல்றாங்க? என்ன மாதாஜி?
நான் வாசிக்கிறேன் பிரபு.
இல்ல இங்கிலீஷ் வேணாம், இங்கிலீஷ் வேணாம், வீட்டில் போட்டுக்கோங்க. இங்கிலீஷ் வேணாம், தமிழ்ல படிக்க விடலாம். சத்யநாதன் படிக்கட்டும். சத்யநாதன் பிரபு படிங்க.
தமிழ்ல நான் படிக்கிறேன் பிரபு.
படிங்க.
பகவான் நித்யானந்தரின் தாமரை பாதங்கள் ஒருவனுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு சந்திர ஒளி அல்லது பல கோடி சந்திரர்களிலிருந்து வரும் ஒளியை வழங்கக்கூடிய புகலிடமாகும். உலகில் உண்மையான அமைதி வேண்டுமெனில் பகவான் நித்யானந்தரையே புகலிடமாக கொள்ள வேண்டும். ஒருவன் பகவான் நித்யானந்தரின் தாமரை பாதங்களில் நிழலை புகலிடமாக கொள்ளாவிடில் தான் அவனுக்கு ராதாகிருஷ்ணரை அணுகுவது என்பது மிக கடினமானதாகும். ஒருவன் உண்மையில் ராதாகிருஷ்ணரின் நாட்டிய கோஷ்டிக்குள் நுழைய விரும்பினால் அவன் பகவான் நித்யானந்தரின் தாமரை பாதங்களை மிக உறுதியாக பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். Hare Krsna.
Hare Krishna, thank you bro. வீட்டில் போட்டுக்கோங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சாங். ஓகே, நித்தாய் பத கமலா, அவருடைய பாதம் பார்த்தீங்கன்னா பொற்பாதங்கள். யாருடைய பாதங்கள்? நித்யானந்த பிரபுடைய பாதங்கள் பொற்பாதங்கள்.
நித்யானந்த பிரபுடைய கருணை இல்லாம ஒருத்தரால் ராதாகிருஷ்ணாவை புரிந்து கொள்ள முடியாது. ஓகே, அவர் எப்படி பரா? கோடி சந்திர சுச்சிதலா. ஒரு சந்திரன் வந்தாலே நமக்கு ரொம்ப மனசு ஒரு மாதிரி இருந்ததுன்னா அப்படி அந்த நல்ல சந்திரன், முழு சந்திரன் இல்லை அப்படி நடந்து போனோம்னா அப்படி மனசுக்கு நிம்மதியா இருக்கும். ஒரு சந்திரனுக்கே அவ்வளவு எஃபெக்ட்னா நித்யானந்த பிரபு எப்படியா? கோடி சந்திரன், கோடிக்கணக்கில் சந்திரன் வந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி சூதிங். ஸோ அதனால இந்த உலகம், இந்த யூனிவர்ஸ், பிரபஞ்சம் முழுவதுமா என்ன பண்ண முடியும்? அவரால் அந்த பௌதிக துயரங்களிலிருந்து விடுதலை தர முடியும் நித்யானந்த பிரபு. ஹேனோ நிதா பினே பாய் ராதா கிருஷ்ண வைத்தேனா. ஸோ அதனால நித்யானந்த பிரபுட்ட ஒருத்தர் யார் சரணடையிலையோ அவங்களால என்ன முடியாது, ராதாகிருஷ்ணன் கிட்ட போக முடியாது. இப்ப ராதாகிருஷ்ணன் போகணும்னா கௌரவ மகாபிரபுடைய மெர்சி தான் சொல்லியிருக்கீங்க. கௌரவ மகாபிரபுடைய மெர்சி கிடைக்கணும், எப்படி கிடைக்கணும்? நித்யானந்த பிரபுடைய கருணை இருந்தாதான் கௌரவ மகாபிரபுடைய மெர்சி கிடைக்கும். ஏன்னா நித்யானந்த பிரபு யாரு? ஆதி குரு. ஓகே, அதனால நித்யானந்த திரியோதசி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல் நம்ம இஸ்கான்ல, நித்யானந்த திரியோதசி, பலராம் ஜெயந்திலாம். ஏன்னா இது ஆதி குரு, குரு தத்துவம்லாம். ஓகே, ஒரு பகவான் ஒர்ஷிப் பண்ணும் கிருஷ்ண Caitanya மகாபிரபு. பகவானை எப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவர் குரு. அது வந்து நித்யானந்த பிரபு பலராம், பல்தேவ். அதனால யார் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ராதாகிருஷ்ணாவுடைய இந்த டான்சிங் பார்ட்டி சொல்றாங்க இல்லையா, இந்த ராசலீலை, இதுல கலந்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பாஸ்ட் டைம்ல ஹெல்ப் பண்றது கூட கலந்துக்கினா நம்ம போய் ஆடுறது கிடையாது, அதை அரேஞ்ச் பண்றது, இந்த மாதிரி நிறைய சேவைகள் இருக்கும் இல்லையா, அந்த சேவைகள் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நிச்சயமா பகவான் நித்யானந்த பிரபுடைய பொற்பாதங்களை புடிச்சுக்கணும். திதா கோரி, திருதா கோரினா திருதான்னு சொல்லுவாங்க. திருதானா என்னது? ரொம்ப உறுதியா பிடிச்சுக்கணும், பற்றிக்கணும். நித்தாய் பாய், நித்தாய் பாய்னா அவருடைய பாதங்களை பற்றிக்கணும். நித்தாய் பாத பாமாலா கோடி சந்திர சுச்சீதலா ஜெய ஜகத ஜுடா ஜெய சாயா ஜகத ஜுடா. ஹேரோ நிதா பினே பாய் ராதா கிருஷ்ண பாய் தேனா திதா கோரி தரோ நிதாய் பாய் திதா கோரி தரோ நிதாய் பாய். இது அருமையா இருந்தது. இப்போ அடுத்தது போகலாம். ஹாசினி படி, ரெண்டாவது சான்ஸா படி.
সে সম্বন্ধ নাহি যার বৃথা জন্ম গেল তার।
சேஷம் பந்தனாயிஷா விரதா ஜன்ம கேலோதாய்.
সেই শুভর দুরাচার।
Seiba Shabara Duraja Seiba Shabara Duraja
সেই Nitai না বলিল মুখে, মাজিল সংসার সুখে।
Nitai na bolilo muke majilo samsara soke
বিদ্যা কুলে কি করিবে তা,
Vidya kule ki koribe da Vidya kule ki koribe da.
বিদ্যা কুলে কি করিবে তা।
Anandhi Mataji, நீங்க படிங்க இத, இந்த அர்த்தம் படிங்க, ரெண்டாவது பேராகிராஃப். ஆனந்தி மாதாஜி, ஹரிப்பிரியா, எனக்கு மல்லியா, படிங்க.
பிரபுஜி, இந்த பாட்டு எங்க இருக்குன்னே தெரியல பிரபுஜி.
51 சொன்னார்ல, 51வது பக்கம்.
48ல மானச தேக
51 மாதாஜி சொன்னார்ல, 51 சொன்னார்ல.
51.
அப்படிதான் சொன்னார் சத்யானந்த பிரபு.
51 இல்ல பிரபு,
இல்லையா? அங்க இல்லையா? 51 சொன்னார்.
51ல கூட அந்த லைன் வரலையே பிரபுஜி.
பிரபு.
வரலையா?
ராதா கிருஷ்ண போலே போலேன்னு அந்த இது வருது பிரபுஜி.
பழைய புக்கு
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். சரியா சொல்லுங்க, சத்யானந்த பிரபு சொல்லுங்க.
பிரபு, அதாவது பழைய புக்கில் 51 பிரபு. பழைய புக்கில் 51.
பழைய புக்லையா? சரி, ரைட், ஓகே ஓகே, வீட்டில் போட்டுக்கோங்க. சரி, மாலினி மாதாஜி வீட்டில் போட்டுக்கோங்க, கண்டுபிடிச்சா சொல்லுங்க. மலையாளம் சொல்ற உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலையா?
ஆமா பிரபு, ஆமா பிரபு.
வைஷ்ணவ சாங்ல இருந்து சொல்லவா பிரபு? தமிழா இருந்தா
தமிழ் இருக்கு அவங்களோட தமிழ் தான் சொல்லுங்க. ரெண்டாவது பேராகிராஃப்.
பிரபு, வைஷ்ணவ ஆச்சாரியர்களின் பாடல்கள் இருக்கு பிரபு. மாதாஜிங்களா? மாதாஜி, வைஷ்ணவ ஆச்சாரியர்களின் பாடல்கள் அந்த புக்குல இருக்குது, 51 பழைய புக்குல.
சரி, ஓகே, மியூட்ல போட்டுக்கோங்க பிரபு. மாதாஜி பேசுங்க. ஈஸ்வரி மாதாஜி
என்னங்க பிரபு?
படிக்கிறேன், நீங்களே படிங்க.
அந்த எடுக்கிறேன் பிரபு, எடுக்கிறேன் பிரபு.
ஓ, நீங்க எடுக்கலையா?
யார் ஒருவர் பகவான் நித்யானந்தருடன் உறவினை நிலைநாட்டாமல் உள்ளாரோ அவர் தமது மனித வாழ்வை அழித்துக் கொண்டவராக கருதப்படுகிறார். அத்தகையவர் உண்மையில் கட்டுப்பாட்டை இழந்த மிருகமாவார். ஏனெனில் அவர் என்றுமே பகவான் நித்யானந்தரின் புனித நாமத்தை உச்சரிக்காததால் பொய்யான ஜட இன்பத்தில் மூழ்கியுள்ளார். அவருடைய பயனற்ற கல்வியும் குடும்ப மரபும் அவருக்கு என்ன உதவும்?
Very nice, thank you Mataji, very nice.
ஸோ இந்த மாதிரி யாரு சம்பந்தம் ஏற்படுத்திக்கலையோ, நித்யானந்த பிரபுக்கும் அவருக்கு சம்பந்தம் ஏற்படுத்திக்கலையோ, அவருடைய பிறவியே வேஸ்ட்டு. பிரித்தானா ஜென்மா, பிரித்தானா யூஸ்லெஸ், ஜென்மான லைஃப். அவருடைய ஜென்மம் என்னது? பிரித்தா. பிரித்தானா வேஸ்ட், யூஸ்லெஸ். ஓகே, அவர் வந்து ஒரு அனிமல் மாதிரி, மிருகம் மாதிரி வாழ்க்கை நடத்திட்டாரு, ரொம்ப பாவப்பட்ட வாழ்க்கை நடத்திட்டாரு. அவர் வந்து எப்படியா ஒரு அன்கண்ட்ரோலபிள் அனிமல் தான். அந்த மாதிரி ஒரு மனித பிறவி அன்கண்ட்ரோலபிள் அனிமல். ஏன்னா அவர் என்ன பண்ணல, எப்பயுமே நித்யானந்த பிரபுடைய அந்த வார்த்தை உச்சரிக்கவே இல்லை. நித்யானந்தா அப்படின்ற வார்த்தையை உச்சரிக்கவே இல்லை. அவர் சம்சார சுகத்திலே என்ன பண்ணிட்டாரு, முழுதா மூழ்கிட்டார். ஓகே, அப்படி இருக்கும்போது அவர் என்ன படிப்பு படிச்சு என்ன பிரயோஜனம்? எதுதான் அவரை காப்பாற்றும்? இந்த எஜுகேஷன்லாம் யூஸ்லெஸ். நம்மளுடைய அந்த குடும்ப வழக்கம் சொல்றோம் இல்லையா, எங்க வீட்டில் இந்த மாதிரி ஆச்சாரமா இருப்பாங்க, இந்த மாதிரி விரதங்கள்லாம் நாங்கள் பண்றோம், இதெல்லாம் தொன்று தொட்டு பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் யூஸ்லெஸ். ஏன்னா அதை வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ண போறதே கிடையாது. யார் தான் ப்ரொடெக்ட் பண்ண முடியும்? நித்யானந்த பிரபு தான் ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அதனால அவர்கிட்ட சம்பந்தத்தை வளர்த்துக்கோங்க அப்படிங்கிறது அந்த பாட்டு. ஓகே, சேஷம் பந்தனஹீஷ விரதா ஜன்ம கேலோத சே பஜபட துரச்சா சே பஜபட துரச்சா. নিতাই না বলিল মুখে মাজিল সংসার চোখে বিদ্যা কুলে কি করিবে বিদ্যা কুলে কি করিবে। குலேனா குலம். என்ன குலம் இருந்தா என்ன பிரயோஜனம்? நாங்க இந்த மாதிரி குளத்துல வந்திருக்கோம், இந்த மாதிரி படிச்சிருக்கோம், அது எல்லாம் யூஸ்லெஸ் அப்படிங்கிறது அந்த ரெண்டாவது. மூணாவது போகலாம். ஹாஸ்னி படி மூணாவது.
অহংকার মাতা হইয়া নিতাই পাদা পাশারিয়া।
அகங்காரே மட்டா ஹொயா நிதாய் பத பஷரியா
আশা তেরে সত্য করিমানি।
ஆஷ்யதேரே சத்யா கோரிமானி ஆஷ்யதேரே சத்யா கோரிமானி
আশা তেরে সত্য করিমানি। নিতায়ের করুণা হবে ব্রজে রাধা কৃষ্ণ পাবে।
নিতায়ে করুণা হবে ব্রজে রাধা কৃষ্ণ ভাবে।
যার নিতাই Dukani.
தாரோனிதா சரண துகாணி தாரோனிதா சரண துகாணி.
Taroni Charan Dukani.
ஆனந்தி மாதாஜி எடுக்க முடிஞ்சதா இல்லையா? எடுத்தீங்களா ஆனந்தி மாதாஜி? இன்னும் எடுக்க முடியலையா?
முடிஞ்ச போட்டுட்டு
ஆனந்தி மாதாஜி வீட்டில் இருக்கீங்க? ஹரிப்பிரியா?
பிரபுஜி, பிரியாவும் ரெஸ்ட் ரூம் போயிட்டா.
ஆ
எனக்கு எங்க பக்கத்துல இருக்குன்னே தெரியல பிரபுஜி.
தெரியல. சரி பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்க சொல்றத கேட்டுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? ஓ ஈஸ்வரி மாதாஜி உங்களுக்கு பக்கம் எதுவும் தெரிஞ்சிருச்சா?
எடுத்துட்டேன் பிரபு, சொல்றேன் பிரபு.
பக்க நம்பரை சொல்லுங்க
சொல்றேன் பிரபு. பொய்யான மதிப்பினால
மாதாஜி. பக்கம் நம்பர் எந்த பக்கத்துல எடுத்திருக்கீங்க அந்த பக்கத்தை சொல்லுங்க, அவங்க எடுப்பாங்க.
52 52 52
52? சரி, அவங்களுக்கு அந்த வேற புக் வச்சிருக்காங்க.
58.
58 சொன்னீங்க?
52.
52 சொன்னாங்க. சரி ஓகே மாதாஜி, வீட்டில் போட்டுக்கோங்க. ஹரிப்பிரியா ஹரிப்பிரியா நீங்களும் ஆனந்தி மாதாஜி நீங்களும் வீட்டில் போட்டுக்கோங்க. சத்யநாராயண பிரபு நீங்க படிங்க.
நான் கேட்டுட்டு இருக்கேன் பிரபுஜி, நீங்க சொல்ற பாடலுக்கு அர்த்தம் சொல்றதெல்லாம்.
கேட்டுருங்க. Thank you Mataji, thank you. Hare Krishna.
Hare Krishna Prabhu.
Hare Krishna Prabhuji.
Satyanarayana Prabhu படிங்க.
படிக்கிறா பிரபு?
படிங்க பிரபு.
பொய்யான மதிப்பினாலும் தன்னை உடலாகவே அடையாளமாக கருதுவதாலும் வெளியூட்டப்பட்டு ஒருவன் எண்ணுகின்றான். யார் இந்த நித்யானந்தர்? இவர் எனக்கு என்ன செய்ய முடியும்? நான் கண்டு கொள்ள மாட்டேன். அதன் முடியானது பொய்யை மெய்யாக ஏற்றுக்கொள்கிறார். நீ உண்மையில் ராதாகிருஷ்ணரை விரும்பினால் நீ முதலில் பகவான் நித்யானந்த கருணையை அடைய வேண்டும். அவர் உன் நோக்கி கருணை புரியும் போது உம்மால் ராதாகிருஷ்ணரை அணுக முடியும். நீ பகவான் நித்யானந்தரின் பாதங்களில் இறுதியாக பற்றிக் கொள்ள வேண்டும். Hare Krsna பிரபு.
Hare Krsna. வீட்டில் போட்டுக்கோங்க.
முடிய பிரபு.
ஸோ இந்த மாதிரி அகங்காரம், ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், அகங்காரத்தில் வந்து உடம்பை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணதுனால, இந்த உடல் தான் நான் நினைக்கிறதுனால ஒரு விதமான பைத்தியம். ஓகே, பிரமத்தா, இதனால சொல்றாங்க மத்தா அப்படின்றாங்க, மத்தா பொய். அதனால என்ன பண்ணுவாங்களாம், நித்யானந்தனுடைய பொற்பாதங்களை மறந்துடுவாங்களாம். ஓகே, அவங்க என்ன பண்ணுவாங்க, அசத்தியத்தை சத்தியம்னுவாங்க, சத்தியம் இல்லாத சத்தியம்னு சொல்லி நினைப்பாங்க. ஓகே, இதுதான் அவங்க முடிவு. யாரெல்லாம் வந்து தான் உடல்ல அகங்காரத்துல இருக்காங்களோ, தான் தான் இந்த உடல் நினைக்கிறாங்களோ, யார் வந்து இந்த மாதிரி புலனுகர்ச்சி மேல ரொம்ப பைத்தியமா இருக்கிறாங்களோ, அவங்க நித்யானந்தனுடைய பொற்பாதங்களை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க அசத்தியத்தை சத்தியம்னு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே நீங்க ராதாகிருஷ்ணாட்ட போகணும்னு நினைச்சீங்கன்னா, நித்தாயே கருணாஹபே, கிருஷ்ணா நித்யானந்தருடைய கருணை இருந்ததுன்னா நிச்சயமா ராதாகிருஷ்ணாவை அடையலாம். ராதா கிருஷ்ணா பாம்பே தாரா நித்தாய் சரண துகானி. அதனால என்ன பண்ணணும், நம்ம நித்யானந்தருடைய ரெண்டு பாதங்களை இறுக்கமா பிடிச்சுக்கணும் அப்படின்னு யார் சொல்றா? இந்த ஆத்தர். யார் ஆத்தர் இது? நரோத்தம தாஸ் தாக்கூர். ஓகே, பாருங்க, ரொம்ப அருமையான பாடல். அகங்காரே மாட்டா ஹொய்யா நித்தாய் பாத பாஷாரியா சத்தேரே சத்யா கோரி மாணி ஆஷா தேரே சத்யா கோரி மாணி நித்தாயே கருணா ஹவே व्रजे राधा कृष्ण भवे दारो निताय चरण दुकानी दारो निताय चरण दुकानी. ஆசி அடுத்தபடி.
Nitaye charana satya tahara sevaka nitya.
நிதாயே சரண சத்யா தாஹார சேவகா நித்யா.
Nitai pada sada koro asha.
Nitai pada sada koro asha. Nitai pada sada koro asha.
Nitai pada sada koro asha. Narottam boro dukhi Nitai more koro sukhi.
Narottam boro dukhi Nitai more koro jogi.
Rako ranga charanera pasha.
Rakho ranga charanera basha. Rakho ranga charanera asha.
Rako ranga charanera pasha.
Eswari Maharaj நீங்க படிங்க.
Hare Krsna.
Hare Krishna.
பகவான் நித்யானந்தரின் தாமரை பாதங்கள் மாயை அன்று, அவை உண்மையானவை. யார் ஒருவர் பகவான் நித்யானந்தரின் தெய்வீக அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ளாரோ அவரும் தெய்வீகமானவர். எப்பொழுதும் பகவான் நித்யானந்தரின் தாமரை பாதங்களை பற்ற முயற்சி செய். இந்த நரோத்தம தாசன் மிகவும் வருத்தத்தில் உள்ளேன். ஆகவே நான் பகவான் நித்யானந்தரிடம் என்னை இன்பமாக வைத்துக் கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். எனது அன்பிற்குரிய பகவானே, தயவு செய்து என்னை தங்களின் தாமரை பாதங்களில் அருகில் வைத்துக் கொள்ளுங்கள்.
Very nice, thank you Mataji. So நித்யானுடைய பாதங்கள் வந்து பொய் கிடையாது. ஓகே, சத்தியம், ட்ரூ. ஓகே, ஸோ யாரெல்லாம் அவனுடைய பாதங்களை கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு வந்து ராதாகிருஷ்ணாவுடைய அன்பு தொண்டு நிச்சயமா ஈடுபடலாம். ஓகே, அவங்களும் ஆன்மீகமாக மாறிடுவாங்க.
அதனால சதா கோர ஆசா, நித்தாய பத சதா கோர ஆசா, அவருடைய பொற்பாதங்கள் என்ன பண்ணணும்? எப்பயுமே நம்ம பிடிச்சிக்கணும், கெட்டியா பிடிச்சிக்கணும். ஓகே, நீ இந்த நரோத்தமதாஸ் தாக்கூர் வந்து நம்மளை ரெப்ரசன்ட் பண்றார். உடனே நினைக்க கூடாது நரோத்தமதாஸ் தாக்கூர் ரொம்ப அன்ஹாப்பியா இருக்கார், ரொம்ப துக்கமா இருக்காரு போல அப்படின்னு. அவர் பெரிய ஆச்சாரியார், அவர் எப்பயுமே கிருஷ்ணனை பத்தி நினைச்சே இருக்கார், அவருக்கு எங்க துக்கம் இருக்கும்? பிரகலாத் மகாராஜ் பாடுறார், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் எப்பயுமே பகவானுடைய க்ளோரி சொல்லிட்டே இருக்கிறேன், பகவான் க்ளோரி சொன்னா துக்கமே வராது. நரோத்தமதாஸ் தாக்கூர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் வேதங்கள் சமம்னு சொல்லி பிரபுபாதர் சொல்றார். அப்ப நரோத்தமதாஸ் தாக்கூர் எப்படி துக்கமா இருப்பாரு? இங்க அவர் நம்மளை ரெப்ரசன்ட் பண்றார். ஆனா நரோத்தமதாஸ் தாக்கூர் துக்கி, போரோ துக்கி, நான் ரொம்ப துக்கமா இருக்கேன்னு சொல்லி நம்மளை தான் அவர் சொல்றார். ஓகே, நித்தாய் மோனே கோரோ சுக்கி, நித்யானந்த பிரபு எப்பயுமே மகிழ்ச்சியாவே இருக்கிறாரு அப்படின்றார். என்னைய வந்து நீங்க மகிழ்ச்சி ஆக்குங்க, தயவுசெய்து என்னை மகிழ்ச்சி ஆக்கு நித்யானந்த பிரபு அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்றார் நித்யானந்த பிரபுட்ட. என்னை தயவுசெய்து ராங்க சரணர பாசம், ராக்கோ ரங்கா சரணேர பாசா, உங்களுடைய அந்த பொற்பாதங்கள் அதுக்கு பக்கத்திலேயே வச்சுக்கோங்க அப்படின்றார். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான பாடல் நரசிம்மதாஸ் தாக்கூர் கொடுத்துருக்காங்க. இந்த கடைசி திருப்பி படிக்கிறேன். நித்தாய சரண சத்யா தாஹர சேவகா நித்யா நித்தாய் பத சதா குருவாஷா நித்தாய் பத சதா குருவாஷா நாரோத்தம புரோதகி நித்தாய் மோரே குரு சுகி ராகோ ரங்க சரணேர பாஷா ராகோ ரங்க சரணேர பாஷா. Hare Krsna.